போதுமா வேற வேறுவா.
நீர் வர காரணம்,
நீ அப்படி அப்படி வச்சு விடுற. அந்த குளிர்ந்ததுல கூதலா இருக்குது.
நீர் வர காரணம் என்ன பலகாரணம் இருக்கு?
நீர் வர பழக்காரம் இருக்குது. அடிச்சா நீர் வரும், புடிச்சா நீர் வரும், குடிச்சா நீர் வரும்.
அடிச்சாங்க நீர் வரும், விழுந்தாங்க நீர் வரும், கசக்குனாங்க நீர் வரும்,
அறிவிப்பு அடிச்சா நீர் வரும், சாத்துக்கடிய புடிச்சா நீர் வரும், கண்ண கசக்கா நீர் வரும்.
இப்படி பல வகையில நீர் வரும். நீங்க வர காரணம் என்னன்னு நான் வந்திருக்க காரணமா?
நீங்க வந்திருக்கீங்க.
என்னது உள்ள வர்றத பாத்தியா?
ஏ, நீங்க விட்டு உள்ள வர்றது நான் எங்க பார்க்க போறேன்?
என்ன
நீங்க விட்டு உள்ள விட்டது நான் ஏன் பார்க்க போறேன்?
போனது உங்க இடம் இல்ல, உங்க இடத்துல அழகான மான்குட்டி.
எங்க இடத்துல என்ன உள்ள வருது? எப்படி மான
ஆமா, உள்ள நுழைஞ்சிருக்கு.
பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
பொய்யா? ஏப்பா பொய்யினே என்னன்னே தெரியாது எனக்கு.
அச்சு ஒடிச்சு அண்ணா பெண்ணான பருவம் அடைந்ததா அடையாததா?
பெண்மான் பருவம் அடைந்த குட்டி.
குட்டி போட்டதா போடாதா?
குட்டி போட்டிருந்தா சீத மழை புளிக்கு விட்டு போயிருப்பேன்.
இது குட்டி போடாத குட்டி. அப்படியா?
ஆமா ஆமா,
குட்டி போடாத குட்டி. எங்க இருந்து வாரீங்க?
அதுவும் தெரியுது மாதிரி கழுகுமாமலை. அந்த கழுகுமாமலை சொந்தக்காரன்
உங்க அப்பா யாரு?
சிவவேடுவன்.
உங்க அம்மா சவ வீடு.
சிவவேடுவன் பார்வதி வேடு வச்சு.
உங்க அம்மா சரக்கு போற இந்த பார்ல பேசி வச்சிருக்கிறேன்.
என்ன பார்வதி வேட பார்வதி வேடு வச்சுன்னு சொன்னேன். ஆ
அப்புறம் அண்ணன் தம்பி இருக்காங்க.
இருக்காள அண்ணா கணபதி வேடுவன், தம்பி மணிகண்ட வேடுவன், என் பேரு கந்த வேடுவன்.
என்ன பண்றாங்க? என்ன அண்ணன்? அண்ணன் கணபதி வேடு வரும்.
ஏ கணபதி வேடுவன். ஆமா, இவ்வளவு கேட்கல. உங்க பேரு என்னது?
சொல்லுங்க, உங்க பேர் என்னன்னு தெரியல.
என்ன சொல்லுங்க? உங்க பேரு என்னதுன்னு கேட்கிறேன்.
அது சரி, என் பேர் வீரத்தேவை
வீரத்தன. உங்க அப்பா பேரு?
நம்பித்தலைவன் நங்கை மோகினி.
அம்மா பேரு? மாப்பிள்ள.
யாரை பார்த்து மாப்பிள்ளை இருக்கீங்க?
என்னை யாரை பார்த்து மாப்பிள்ள? உன்னை பார்த்து சொல்றேன்.
எப்படி என்னை பார்த்து மாப்பிள்ளை இருக்கீங்க?
காரணம் இருக்குல்ல, உங்க குடும்பத்தை எங்க குடும்பத்துக்கு உறவு இருக்கு. உங்க அம்மா நங்கை மோனியை எங்க அப்பா சொல்ற ஒன்றை பிறந்தவர்கள், ஒரு தாய் மக்கள்.
என்ன ஒரு
அந்த வகையில் நீ எனக்கு அத்தை மகன், நான் உனக்கு மாமன். மலையேறி போனானா?
அழகு உட்காரவரு அச்சான உட்காரதான் சொல்ல முடியும்.
மலையேறி போனானா?
அச்சனை துணை வேணும்.
இன்னைக்கு உன்னை வச்சு சோழி பார்க்கணும்.
ஆமா, என்னை வச்சு பாரு, குடும்பம் விழுன்னு இருக்கும்.
இல்ல இல்லையா, உன்னை சோழின்னா வேற எந்த வேலையை பார்க்கணுமா?
என்னை வச்சு பார்க்காதீங்க, இடையில புகுந்துருவேன் நானு.
இந்த ஆளோட சோழி அடிச்ச யார் அது?
என் தங்கை வள்ளி இவனது காதலியின் திரை திரைக்காவல்
தங்கை வள்ளி. அவளுக்காகத்தானே நான் வந்திருக்கேன்.
தெரியும். முகத்துல அப்படியே அடிச்சிருக்கு, அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்கு.
என்னோட அவளை அனுப்பிச்சு வச்சீங்கன்னா இதை விட பெரிய பாக்கியம் வேற ஒண்ணுமே இல்லை.
ஐயா அப்படியா?
ஆமா, அதனாலதான் சொல்றேன்.
சீக்கிரமா கூட்டிட்டு போங்க, சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
இன்னொரு உரல் கேட்டுச்சே, அது யாரு? இன்னொன்னு அவள்
அந்த இன்னொரு குறவு நான் கல்யாணம் பண்ணிக்கிறது கிளம்புங்க முதல்ல.
நீ எப்படி உங்க குடும்பம்?
இதனாலதான் எனக்கு தடையாயிட்டே இருக்குது.
ஏன், என்ன காரணம்?
கிளம்பிருங்க, டிராக்டர் விடுங்க, கப்பல் டக்குனு கிளப்புங்க, கிளப்பு.
ஓஹோ, இது ஒண்ணு நீங்க எதாவது வாங்கணும்னா பணி தான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை.
ஏங்க அவருக்கு மாதிரி எனக்கு இருக்கு, எனக்கு நல்லா இருந்துச்சு.
பண்ணி என்ன பண்ணு பார்க்கலாம் விடுறோமா?
பார்க்கலாம் விடுங்க. மறுபடியும்
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
குலம் ஆண்களை ஒரு மதர்
ஒரு மான்களை ஒரு மாதரம் கண்டிரோ நீங்களே.
ஒரு மதர்
கிளப்பியே
சித்தமய ஒரு மாந்தர் கொண்ட
மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மனதடி வந்தவரே மாப்பிள்ளை
மாலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை.
ஐயா மச்சான், உங்க அப்பா என்ன சொல்றாரு?
ஆகமச்ச மன்னாரு அப்பா என்ன சொன்னாரு? தரைக்கு வலிக்கும் பார்த்து.
என்ன பொய்க்கா
அருமையான ஆட்டம்
நான் வங்கோலே ஆடி இருக்கு, பொய்க்கா
அதான் சொல்லிட்டா தரைக்கு வலிக்கும் பார்த்துட்டு.
அப்பா, அருமையான ஆட்டம். என்ன வரவேற்றது ரொம்ப அற்புதமாக இருந்தது.
ஆனமா இருக்கா?
பிள்ளைய பார்த்த உடனே
இங்க பாருமா,
உயிரை
எனக்கும்
வேடுவர வேடுவர நீ இந்தாம்மா குளிர் நேரம் தானே.
தொண்டையில என்னாச்சு? தொண்டையில கிச்சுக்கிச்சா?
இங்க பாரு, அது யார் உட்கார்ந்து பாரு, சங்க செயலாளர் வந்தார், நாடக அமைப்பாளர்.
அப்பா நீங்க எப்ப வந்தீங்க?
இங்க பாரு, அவருக்காக உன்னை இறக்கப்பட்டு கேட்கிறேன், கொஞ்சம் காலையை தூக்கி ஆடு பார்ப்போம்.
காலு வேணா, நான் அவுத்து போட்டு வேணா ஆடட்டுமா?
குளிர் நேரம், ஒரு குளிர் விடட்டும், அது சூப்பரா இருக்கும்.
அது சூப்பரா இருக்கு.
கட்டப்புள்ள குட்டப்புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணம் புலி விழுந்த கண்ணம்மா.
தங்கப்பிள்ள குட்டப்பிள்ள கரகமணி போட்ட பிள்ளை கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா உன்னை காரணமா சொல்லுங்க.
என்ன வேப்ப அடிச்சிருக்கீங்க?
வேப்ப அடிச்சு
ஆ ஆடுங்க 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 ஆடுங்க.
என்ன ஆடுங்க?
எப்பா அதுக்கு ஆடல் இல்லை.
ஆ அதுக்கு ஆடுற அளவுக்கு இருக்குது.
என்னைய
ஆனா ஆட மாட்டேன் அந்த அளவுக்கு.
நீ ஆட்டி விடுறா. கை காலை பிடிச்சு
என்ன உங்களுக்கு பிரச்சனைப்பா?
ஆட்டுமா
கை கால
நன்றாருங்க. நீங்க நான் ஏதாவது அசிங்கமா பேசுனா ஏன் என்னைய வம்புக்கே இழுக்கிறீங்க?
தங்க புண்ணியவதி
என்னம்மா வாடி
அப்பா நான் எதுவுமே பேசலப்பா.
தங்கச்சியார சொல்றேன்.
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
நீ எப்படிமா இருக்க?
நீங்க மாமா, நான் மருமக.
நல்லா இருக்கிறியா?
நல்ல குடும்பம்.
நல்லா இருக்கிறியாமா?
எங்க?
ஏன்
ஆமா, என்னதான் உனக்கு பிரச்சனை?
அந்த மோசமான ஆளு.
என்ன விஜய் போனா கையை தானே பிடிப்பாப்ல.
இங்க கைய பிடி பைய பிடிப்பாரு.
ஆமா, கைய பிடிக்கிறாப்ல, பைய பிடிக்கிறாப்ல.
கைய பைய பிடிப்பார்.
பாவம், அவருக்கும் ஒரு ஆசை இருக்காத? அவரும் ஒரு ஆண்மகன் தானே, பிடிச்சிட்டு போறாப்ல விடு. அவ்வளவுதான், ஆசை முடிஞ்சு போச்சு. போயிட்டு வரவா?
போயிட்டு வந்தியா?
இல்ல என்ன முடியலையா சீனு?
ஏண்டி ஏண்டி சிக்காடி சிரிக்கி சண்டாலாம் கை வைக்கிறதுக்கு நான் இழுச்சாதா?
வாங்க. இழுச்சா போகுதுன்னு கேக்குறியா?
வேற என்ன?
இல்ல
தங்கச்சி நீ வாமா.
உனக்கு புண்ணியமா போகும். சீனு சீனு எழுப்பி விட்டு.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நூறு நாளை ஒரு நாள் வாராய் என்று ஆடிய மலை ஒரு நாள் வாராய் என்று மங்கையாக மனாக நின்றாடவோ, மங்கையாக மனாக பந்தாடவோ, மாலை மேலே வந்து உறவாடவோ, மாலை மேலே வந்து உறவாடவோ.
ஓ
நினைத்தேன் வந்தாய்
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
லீலை கண்ணாலே முகம் என்ன கிளி கல்லூரி கண்ணன் கொண்டு இதை கண்ணாடி கண்ணம் கண்டு கிளி கல்லூரி கண்ணம் கண்டு அதை சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் அன்பு தேனோடை பாயுங்கள் பக்கம் வா. அதை சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா. அந்த தேனோடை பாயுங்கள் பக்கமா. உந்தன் தோளோடு அள்ளிக்கொள்ளும் முல்லை கிளி தோளோடு பின்னிக் கொள்ளும் இல்லை. உந்தன் நெஞ்சென்ற பந்தத்தில் தந்திட்டேன். உன்னை கொண்டு உன்னாலே உங்கள் நெஞ்சென்ற பந்தத்தை தந்திட்டேன். உன்னை கொண்டு உன்னாலே.
தேர்ந்தே தந்தாய் ஆசை முதல்.
இதை தேடாடி செல்ல செல்ல கிளி தேடாடி மூடிக்கொள் போகும். இதை தேடாடி செல்ல செல்ல கிளி தேடாடி மூடிக்கொள் போகும். இந்த பூமேனி காணாத கண்ணென்ன சொல்லி தீராத எண்ணங்கள் என்னென்ன. இந்த பூமேனி காணாத கண்ணென்ன சொல்லி தீராத எண்ணங்கள். அண்ணா என்னது?
என்ன சின்ன எடுத்து காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஏதோ சின்ன
ஏன் ஒண்ணும் இல்லம்மா,
யாரு
குளிர்
ஆளுங்க
யார் வந்திருக்கா?
வேடுவர் மான் தேடிட்டு இருக்கிறார்.
வேடுவரே.
மான் மான்
இடம் மாதிரி எங்கிட்ட வந்துட்டாப்ல, அந்த பக்கம் போக வேண்டியது இங்கிட்ட வந்துட்டாப்ல.
அப்ப நீங்க சொல்லியிருக்கலாம்ல.
நாங்க சொன்னோம் அது வந்தா வந்தாரு, எல்லாரையும் பார்த்துட்டு நானே
இங்க வரப்பா, இங்க வரப்பா. வெள்ளமுட்டை வெள்ளமுட்டை.
அண்ணா மான் பிடிக்க வந்திருக்கா?
ஆனா
ஆமாமா,
மீன் பிடிப்பவர் மீனவர் என்றால் மான் பிடிப்பவர் மாணவரா?
ஆஹா
போய் மாணவர் சொன்னா கேவலமா இருக்காதா?
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கே உங்களுக்கு, எங்க எடுத்தீங்க?
ஆனா
இங்க வரப்பா, இங்க வரப்பா, இங்க வரப்பா, இங்க வரப்பா,
அது மூணு ஒண்ணு சேர்ந்துருச்சு. ஆனா
எங்க அவர்கிட்ட பேச முடியும்?
ஏன் நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க?
அண்ணன் கூப்பிட உங்கள்ட்ட என்ன
இங்க வரப்பா, இங்க வரப்பா, இங்க வரப்பா, இங்க வரப்பா.
யாரு
ஆங்க
சுப்ப காப்பே.
வந்தவருக்கு வரவேற்பு அண்ணா நான் கொடுக்கவா உங்களை வச்சு வணக்கத்துக்குரிய விடுவர் வருக வருக.
அப்படிதான் இருக்கு வயசு.
கண்ணால் காண்பதுமே காதால் கேட்பதுமே தீர விசாரிப்பதுமே தலைவிங்க முறையில்
அவர் தான் தெளிவா சொன்னார்ல, அப்புறம் கண்ணால காணா, அப்புறம் தீர விசாரிக்கல.
விளையாடு விளையாடு விளையாடு.
தாங்கள் எங்கிருந்து வர்றீங்க, உங்க ஊர் பேர் விவரமாக சொன்னீங்களா? முடிஞ்சா செய்வோம், முடியாட்டி அது என்ன, முடிஞ்சா உதவி செய்வோம், முடியாட்டி பற்றி எல்லாம் பண்ண மாட்டோம்.
செய்வான், யார்கிட்டையும் செய்வான்.
தாங்கள் எங்க இருந்து வர்றீங்க?
முடியலைன்னா அப்புறம் எப்படி செய்ய முடியும்? நீங்க வேற போங்கம்மா அங்கிட்டு.
தாங்கள் எங்கிருந்து வர்றீங்க? விவரமாக எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
ஏன் வருவதற்குரிய மதிப்பிற்குரிய ஆமா மதிப்புக்குரிய வேடர் அவர்களுக்கு என் சார்பாகவும் என் தம்பி சூரியப்பன் சார்பாகவும் மதுரை சுப்பிரமணியன் சார்பாகவும் அவங்க தம்பி சார்பாகவும்
ஆமா, அதான் சொல்லிக்க.
ஏன் கேக்குறியா? பத்து மணிக்கு அதை ஓட்டது இன்னமும்
என் சார்பாகவும் தம்பி சூரியப்பன் சார்பாகவும்.
யாருங்கப்பா நான் பேசல சொல்லிட்டேன்.